திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. வினை பயன்களால் ஏற்பட்ட தீவினைகள் நீங்கி நற்பலன் பெறவும் தொழில் நிரந்தரம் பெறவும் வளம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருமயிலாப்பூர். பாடல் இரண்டு. மை பயந்த ஒன்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பயந்த நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவா. பாடலின் பொருள்: பூம்பாவாய், மை பூசப்பெற்ற ஒளி நிறைந்த கண்களை உடைய இளமகளிர் வாழும் திருமயிலையில் கபாலீச்சரம் என்னும் கோயிலில் கைமேல் பயன் தரும் திருநீற்றை அணிந்தவனாய் அமர்ந்துள்ள எம் பெருமானுக்கு நிகழ்த்தும் ஐப்பசி ஓண விழாவையும் அருந்தவ முனிவர் அமுதுண்ணும் காட்சிகளையும் காணாது செல்வது முறையோ என்று கூறுகிறார் திருஞான சம்பந்த சுவாமிகள். திருச்சிற்றம்பலம்.